பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வாட்ச்மேன் போட்டு பாதுகாக்க முடியாத பேங்க்குக்கு அடகு வைக்கிற நகைகளை எப்படி பாதுகாப்பாங்க? ஆபத்து காலத்துல அடிக்கிற மணி அடிக்கடி அடிக்கிறதால அக்கம் பக்கத்து கடைக்காரர்களுக்கும் தலைவலி உண்டாகுது. எதிர்த்தாப்புல பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளும் ஐயையோ என்ன சத்தம்னு பதட்டம் ஆகுறாங்க.
ஒன்று இது செக்யூரிட்டி போட்டு இது ஆஃப் பண்ணுங்க.
நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வடமதுரை ரோட்ல கேரளா தலைமையிடமாக கொண்ட தனியார் நகை அடகு நிறுவனம் செயல்பட்டு வருது. இங்க வேலை செய்யும் ஊழியர் வழக்கம் போல காலையில வேலைக்கு வந்துட்டு சாயங்காலம் திரும்பி போயிடுவாங்க. நகை அடகு கடைக்கு பாதுகாப்புக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கு கூட வாட்ச்மேன் போடாம பாதுகாப்பு இல்லாம அனாமத்தா கிடக்குது. இதுல களவாணி பயல்களை காமிச்சு கொடுக்கிற மாதிரி அலாரம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அலாரம் களவாணி பையன் மட்டும் இல்லாம கால் கடுக்குன்னு அந்த வாசப்படியில உட்கார்றவங்களையும் மிரட்டி விட்டுருது. சம்பந்தமே இல்லாம மக்களை பீதி அடையிற மாதிரி இந்த அலாரம் அடிக்கிறதால அடிக்கடி வேடசந்தூர்ல பரபரப்பான சூழ்நிலை உருவாகுது. வேலைக்கு வந்தா மேனேஜரும் வாசல்லையே சாவி இல்லாம தவிச்சிட்டு இருந்தாரு. அலார சத்தம் அவர் மூளைக்குள்ள ஏற அடுத்த ஊழியர் வரும் வரையிலையும் ரோட்லயே காத்து கடந்திருக்காரு. ஐநூறு மீட்டர் தூரத்துல இருந்து அலாரத்தை ஆஃப் பண்ணி ஓடி வந்தவரை மேனேஜர் கடுப்பாகி கதவை திறடான்னு ஹிந்தியில திட்டி கத்துனதும் காலையிலேயே கண் கலங்கிட்டு கதவை திறந்தாரு மற்றொரு ஊழியர். அடிக்கடி இந்த அலாரத்தால தொந்தரவு வருதுன்னு போலீசார்கிட்டையும் வாய்மொழி புகார் சொல்லியிருக்காங்க நம்ம வேடசந்தூர் மக்கள். போலீசார் அறிவுறுத்தி இருப்பாங்க. ஆனா இங்க வேலை செய்யறவங்களுக்கு தான் இது புரியறதில்ல. இனியாவது புரியிற மாதிரி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி பதட்டமான வேடசந்தூர் மக்கள் சொல்றாங்க.